வணக்கம் நேயர்களே, இது Lights ON YouTube சேனலின் பட்ஜெட் கிச்சன். ரசிக பெருமக்கள் அனைவருக்கும் Lights ON YouTube channel நேயர்கள் சார்பாக தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். வணக்கம் மேடம்.
இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் சார்.
உங்களுக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் மேடம்.
இப்போ சமீபமாக தான் நம்ம இந்த பட்ஜெட் கிச்சன் ஆரம்பித்தோம். நல்ல வரவேற்பு இருக்குது.
ஆமாங்க. ஆமாம்.
இப்போ நான் இன்றைக்கி வந்து இந்த தமிழ் புத்தாண்டை முன்னிட்டு ஒரு அவல் பாயசம் பண்ணலாம்னு சொல்லிட்டு, இந்த பாயசத்துலேயே பார்த்தீங்கன்னா அவல் பாயசம் வந்து ரொம்ப சிம்பிளானது.
ஆஹா. ஆ
நம்ம வந்து பட்ஜெட் கிச்சன் இல்லையா, அதனால தான் அந்த அவல் பாயசம்.
சரிங்க. ஆமாம்.
நான் இப்போ என்ன பண்ணுன்னு சொல்லிடுறேன்.
சூப்பர் சூப்பர். ஆ
இது வந்து பால் கொஞ்சம் காய்ச்சி வச்சுக்கிட்டேன்.
சரிங்க மேடம்.
இப்போ நீங்கள் சொல்லியிருக்கீங்க, வந்த பிறகு நீங்கள் எல்லாத்தையும் தேடாதீங்க மேடம்னு சொல்லியிருக்கீங்க.
ஆமாம்.
அதனால கொஞ்சம் எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டேன் சார் இன்றைக்கி.
சூப்பர் மேடம், சூப்பர். சிறப்பு சிறப்பு. ஆ என்ன போட்டுட்ருக்கீங்க?
இதில் கொஞ்சம் பைத்தம்பருப்பு.
பேசிக்கிட்டே எதோ போட்டிங்களே, என்னது இது?
ஆ சார், பாலில் வந்து இந்த பச்சை பயிறு சொல்லுவாங்க, பாசி பயிறுன்னு. பயிர் அதான் சொல்கிறேன் சார்.
நீங்கள் அதை சொல்ல வேணாமா? நேயர்கள் வந்து கவனிச்சுட்டு இருப்போம். ஆ சொல்லுங்கள்.
பாசி பயிறுன்னு சொல்லுவாங்க, இல்லை பைத்தம்பருப்புன்னு சொல்லுவாங்க.
சரிங்க.
அந்த பைத்தம்பருப்பை நெய்யில் கொஞ்சம் வதக்கி வச்சுருந்தேன்.
ஓஹோ.
நீங்கள் தான் சொன்னீங்க நான் வந்த பிறகு செய்யாதீங்க மேடம், எல்லாம் சீக்கிரமாக ரெடி பண்ணி வைங்கன்னு நீங்கள். அதனால தான் செஞ்சு வச்சுட்டேன்.
ஆமாங்க. சரிங்க
இப்போ இந்த பைத்தம்பருப்பை நான் இந்த பாலில் போட்டேன் சார், வேறு எதுவும் செய்யலை.
சரிங்க. சூப்பர் சூப்பர். ஆ அடுத்து நெக்ஸ்ட்டு.
பண்ணிட்டு பண்ணிட்டு இந்த பாருங்கள் அவல் பாருங்கள், இங்கே வாங்க.
ஆஹா.
இப்போ பாருங்கள் அந்த அவலில் இதை வந்து நல்லா வாங்கி கெட்டி அவல்னு சொல்லி கடையில் கேட்கணும், மளிகை கடையில் கேட்கணும், அவங்க தருவாங்க கெட்டி அவல்னு சொல்லி.
ஆ சரிங்க மேடம். சரி.
சிகப்பு அவல் வேண்டாம், இது ரொம்ப இறுக்கமாக இருக்கும்.
ஓகே. சரிங்க.
அதனால கெட்டி அவலில் கொஞ்சம் தளர்வாக இருக்கும். இந்த பாருங்கள் தளர்வாக இருக்குது பாருங்கள்.
சரி. ஆமாங்க. ஆமாம்.
தண்ணியில் ஊற வச்சு வடிகட்டி வச்சுட்டேன், முன்னாடியே ஊற வச்சு வச்சுட்டேன்.
சரி.
அதனால அந்த கெட்டி அவலை இப்போ வந்து இந்த பாருங்கள், இந்த பாலில் வந்து ஏற்கனவே பைத்தம்பருப்பு போட்டிருக்கோம் இல்லையா, அது மேலே இந்த கெட்டி இந்த அவலை போடுறேன், கெட்டி அவலை.
ம் ம் ஆமாம் ஆமாம். சரிங்க. சரி. ஆ
இந்த பாருங்கள்,
இது வந்து ஏற்கனவே அவலை வந்து தண்ணியில் போட்டு அதை இது பண்ணிட்டீங்களா? இழுத்துட்டுருக்கீங்களா? தண்ணியை இழுத்துட்டு தான் போடுறீங்க இல்லையா?
ஆமாம் ஆமாம், வடிகட்டி அந்த ஊற வச்சேன்.
ஓ ஓ ஓ.
அதில் வந்து ஏற்கனவே பைத்தம்பருப்பு போட்டுட்டேன்.
ஆ சரிங்க.
இதை பாருங்கள், இந்த கெட்டி அவலை போடுறேன். இப்போ இப்போ உங்கள் வீட்டில் எவ்வளோ பேர் இருக்காங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க.
சோ ஓ ஓ ஓ
ரொம்ப அதிகமாகவும் போட வேணாம், ரொம்ப குறைச்சலும் போட வேணாம். ஒரு நாலு பேர் இருந்தீங்கன்னா ஒரு கால் கிலோ அவல்.
ம் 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 ம்
இதை பாருங்கள், ஏற்கனவே நான் பால் எடுத்து வச்சிருந்தேன் இல்லையா, அதில் கொஞ்சம் பால் எடுத்து வச்சேன், தேவைன்னா ஊற்றிக்கிறதுக்கு.
ஆமாங்க. ஓ அப்படியா?
இதை பாருங்கள், ஊற்றிட்டேன் பாருங்கள்.
ஆ ஆ ஆ. Super madam, super.
காய்ச்சின பால் தான் அது, எந்த தேங்காய் பால்லாம் கிடையாது.
காய்ச்சின பால்.
சும்மா வெறுமனே காய்ச்சின பால் தான், வெறும் தேங்காய் பால்லாம் யூஸ் பண்ணலாம் கிடையாது.
ஆ ஓகே ஓகே ஓகே. இப்போ இது இன்னும் நிறையா இருக்கே, இதையும் போடணுமா?
கொஞ்சம் கொஞ்சமாக இதை நான் அப்படியே சேர்த்துக்கிட்டே வரேன்.
என்ன கால் கிலோ அவல் மாதிரி தெரியுதே மேடம்.
ஆமாம் சார், கால் கிலோ அவலும் நல்லா இருக்கு.
ஆ ஆ பெரிய குடும்பமோ உங்கள் குடும்பம்?
இல்லை சார், கால் கிலோ அவல் தான் கொஞ்சம் நம்ம நம்மளே சாப்பிடக்கூடாது சார், நம்ம நாலு பேர் கொடுக்கணும்.
ஆ சூப்பர் சூப்பர் மேடம்.
ஏன்னா தமிழ் புத்தாண்டு இல்லையா, அதனால் நாலு பேர் கொடுத்துட்டு, ஆமாம் நம்ம சந்தோஷத்தை நம்ம பகிர்ந்துக்கணும் சார்.
சூ நிச்சயமாக சொன்னீங்க, ரொம்ப அருமையாக சொன்னீங்க. மற்றவங்களுக்கு கொடுத்து சாப்பிட்ணும். ஆ அது தமிழர்கள் பண்பாடும் கூட அது இல்லையா?
ஆமாம்,
Super madam. ஆ
அதாவது வருவிருந்து நோக்கி
ஆ ஆ
காத்திருக்குமா முகம்னு சொல்லுவாங்க.
ஆ ஆ ஆ
அதாவது வள்ளுவர் சொல்றாரு, யார் வந்து வீட்டுக்கு வருவாங்களான்னு பார்த்துட்டு வாசலையே பார்த்துட்டு இருப்பாங்களாம்.
ஆ ஆ ஆ ஆ.
அவங்களுக்கு நல்லா வீட்டில் சமைச்சு வச்சிருப்பாங்களாம் எல்லாமே.
ஓ
யாராவது வந்துட போறாங்க அப்படின்னு பயந்துக்கிட்டு இப்போ நிறைய பேர் இருக்கிறாங்க.
ஆஹா.
ஆ
யார் யார் வீட்டுக்கு போகிறதுக்கு நேரம் இல்லை, அது வேறு விஷயம்.
நிச்சயமா மேடம்.
ஆனால் யாராவது வந்துட போகிறாங்க அப்படின்னு பயந்துக்கிட்டு நிறைய பேர் கொஞ்சமாக வேறு சமைக்கிறாங்க.
ம்.
அது இல்லாமல் ஆமாம்.
ஆஹா, அது வேறயா? ஆ ஆ இப்போ ம் ஏன் மேடம், இந்த விருந்தோம்பல்னு ஒரு குறள் இருக்குமே, வள்ளுவருடைய குறள், அது உங்களுக்கு ஞாபகம் இருக்கா?
இப்போ பாருங்கள் சார், இது நல்லா வரும்போது
அதாவது தெரியுமா?
விருந்தோம்பல் எல்லாமே ஞாபகம் இருக்குது சார். ஆனால் இன்றைக்கி இருக்கிற விலைவாசியில் ஒன்றும் விருந்தோம்பல்லாம் ஒன்றும் யாருக்கும் பண்ண முடியாத நிலமை இருக்குது சார். அது ஒரு நம்ம கவனிக்கிறதுல கவனத்தில் கொள்ள வேண்டிய ஒரு விஷயந்தான்.
ஓ, அது ஒரு விஷயமா இருக்கு இல்லையா? ஆ நிச்சயமா நிச்சயமா.
இப்போ பாருங்கள் சார்,
ஆ ஆ இந்த பட்ஜெட் கிச்சனாக தான் இருக்குது எல்லாருடைய லைஃப்லேயும் இல்லையா?
இந்த
ஆ ஆ ஆமாங்க.
ஆமாம் சார், இப்போ அவல் இது பண்ணிட்டோம் இல்லைங்களா? இப்போ பாருங்கள், நான் வந்து முன்னாடியே நீங்கள் சொல்லியிருக்கீங்க ரெடி பண்ணிங்க ரெடி பண்ணிங்கன்னு.
ஆமாம் ஆமாம்.
அதுக்காக நான் நெய்யில் முந்திரி பருப்பு வறுத்து வச்சுருக்கேன் பாருங்கள்.
ஓ, எங்கே மேடம் காட்டுங்க பார்ப்போம், நேயர்களுக்கு பார்க்கட்டும்.
இங்கே பாருங்கள், நெய்யில் முந்திரி பருப்பு வறுத்து வச்சுருக்கேன்.
ஆஹா, சூப்பராக வறுத்துருக்கீங்க.
அவ்வளோதான் சார், அதை அப்படியே போட்டுற வேண்டியதான்.
இப்போ வந்து இதை போடணுமா? ஓகே, அப்புறம் கிண்டி விடணும்.
போட்டுட்டு இங்கே பாருங்கள், இது வந்து கருப்பட்டி வெல்லம்.
ஆ ஆ இதன் ஆ ஆ ஆ காட்டுங்க மேடம்.
இங்கே பாருங்கள், இருங்க ஒரு நிமிஷம் காமிக்கிறேன் உங்களுக்கு. அவசரப்படாதீங்க சார். அதை பாருங்கள், இந்த வெல்லம் இது வந்து கருப்பட்டி வெல்லம், ரொம்ப இரும்பு சத்து நிறைந்தது, ரொம்ப நல்லது.
ஏற்கனவே நேயர்கள் பார்த்துருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஓ, இது ஆ ஓ ஓஹோ.
அதனால் இதை வந்து நான் தண்ணியை தண்ணி ஊற்றி அப்படியே பாகாக இறுக்கி வடிகட்டி வச்சுட்டேன்.
இப்போ வந்து இதை வந்து நீங்கள் வந்து என்ன பண்ணிருக்கீங்க? ஆ எங்க? Super madam, super super. இப்போ தண்ணீர் பாகாயிடுச்சு இது இல்லையா?
ஆமாம், அப்படியே த சர்க்கரை பாகு
ஆ சர்க்கரை பாகு. Super super super.
இந்த பாருங்கள், அந்த சர்க்கரை பாகு அப்படியே ஊற்றுறேன்.
இதை வந்து இப்போ பாயசத்தில் ஊற்றுறீங்க. ஆ ஆகா, செம்ம காம்பினேஷனாக இருக்கும் போலையே.
அவ்வளோதான் சார். வச்சுட்ட பிறகு இன்னும் கொஞ்சம் வேலை இருக்குது சார்.
ஆ ஆ நிச்சயமாக இல்லை மேடம்.
இன்னும் உங்களுக்கு அவசரம் இல்லைல்ல சார்?
இப்படி ருசியான ஒரு பாயசத்தை கிண்டிக்கிட்டு இருக்கும்போது எங்கே எங்கே போக முடியும் சொல்லுங்கள்.
இதை பாருங்கள், பண்ணிவிட்டு ஒரே ஒரு ஏலக்காய் போடுறோம் சார்.
ஆ
இந்த ஏலக்காய் வந்து இதை பாருங்கள் சார், இந்த ஏலக்காய் வந்து ஐம்பது ரூபா.
ஆ அப்படிங்களா?
ஆமாம் சார், அதனால் ஏலக்காயை கொஞ்சமாக பயன்படுத்துங்க.
ஓ ம் என்ன மேடம், பட்ஜெட் கிச்சன் கட்டுப்படி ஆகுமா?
ஒரே ஒரு ஏலக்காய்.
நீங்கள் எல்லாம் காஸ்ட்லியான பொருள் மாதிரி தெரியுதே.
ஆமாம் சார், இன்றைக்கி தமிழ் புத்தாண்டு இல்லை,
ஓ, ஓகே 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 ஓகே.
அதனால் பாருங்கள்.
சிறப்பு நிகழ்ச்சியாக நீங்கள் பண்ணி காட்டுறீங்க நேருக்கு இல்லையா?
ஆமாம், இங்கே பாருங்கள், அந்த ஏலக்காயை வந்து ஒரே ஒரு ஏலக்காய் போடுங்க போதும்.
தமிழ் புத்தாண்டுக்காக. ஆ Okay madam, okay.
போட்டுட்டு இங்கே பாருங்கள், அதுக்குள்ளே இதெல்லா பொருளும் வெந்துக்கிட்டே இருக்கும்.
ஆ ம் ம் ம்
நம்ம அதுபடியே அது பாட்டில் ஆகும், சரிங்களா?
ம் ம்
இப்போ வந்து நான் கடைசியாக என்ன சேர்க்க போறேன்னா, அதை பாருங்கள், தேங்காய் வாங்கி துருவி வச்சுருக்கிறேன்.
ம் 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 ம்
இந்த தேங்காய் வந்து முப்பத்தஞ்சு ரூபா.
ஆஹா.
அதனால நான் இப்போ வாங்கி துருவி வச்சுருக்கிறேன்.
ம் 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 ஓ ம் ம்
அந்த தேங்காய் கொஞ்சம் போடுறேன். எதுக்கு நான் எல்லாத்துக்கும் விலை சொல்கிறேன்னா, நம்ம பட்ஜெட் கிச்சனாக இருந்தாலும் சில விஷயங்கள் நம்ம செஞ்சு தான் வேண்டியதாக இருக்குது,
நிச்சயமாக மேடம், அது தவிர்க்க முடியாது. அது ருசி ருசி சம்மந்தமானது.
தவிர்க்க முடியல. ஆமாம்
டேஸ்ட்டு போயிடும், குவாலிட்டி போயிடும்.
ஆமாம்
ஸோ நம்ம இந்த தமிழ் புத்தாண்டுக்காக செய்யும் பொழுது அதை சரியாக பண்ணுறதான சிறப்பாக இருக்கும் இல்லையா?
ஆமாம், அவ்வளோதான் சார்.
ஆ ஓ,
அவல் பாயசம் வச்சாச்சு. சிறப்பான ஒரு அவல் பாயசம் இது.
ஆமாம் மேடம்.
நல்லா கொஞ்சம் கெட்டியாகிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும்.
ஆ ம் ம் ம்
அதனால் நான் வந்து இன்னொரு சமையல் பண்ண போகிறேன்.
அப்படிங்களா மேடம்?
அதனால் நீங்கள் வந்து என்ன என்ன
இந்த இனிப்பான இந்த இந்த நீங்கள் இந்த அவல் பாயசம் செஞ்சுருக்கீங்க.
ஆமாம் சார்.
இந்த இனிப்பான நேரத்தில் வந்து உங்கள்கிட்ட சில கேள்விகள் கேட்கலான்னு நினைக்கிறேன்.
ம் ஆ கேளுங்க சார்.
கேட்கலாமா மேடம்? மேடம், ஏன்னா நீங்கள் நிறையா படிச்சிருக்கீங்க.
ஆமாம்
லாஸ்ட் டைமே சொன்னீங்க, எம்ஏ ஆங்கில இலக்கியம் என்னென்னமோ சொன்னீங்க.
ஆமாம் சார்.
எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை இப்போ.
ம் ம்
மேடம், நீங்கள் வந்து இப்போ இன்றைக்கி தமிழர் திருநாள், தமிழ் புத்தாண்டு இன்றைக்கி வள்ளுவனுடைய திருக்குறள் ஏதாவது ஒரு குறளை பற்றி ஒரு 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 குறளை சொல்லி அதுக்கு ஒரு அர்த்தத்தை சொன்னீங்கன்னா நேயர்கள் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க.
ம்
ஸோ ருசியான ஒரு சமையலோடு சேர்த்து தமிழோடைய அந்த ஒரு சிறப்பையும் தெரிஞ்சுக்கிறதுல வந்து நேயர்கள் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க.
தமிழர் புத்தாண்டுங்கிறதுனால கேட்குறீங்களா? ஓகே.
ஆமாம் மேடம், ஆமாம்
இப்போ எனக்கு ரொம்ப பிடிச்ச குறளை சொல்லவா சார்?
ஆமாம் மேடம்.
அதாவது எவ்வளவோ குறள் இருக்க இருக்கு, ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குறள் இருக்கு வள்ளுவர் எழுதியிருக்காரு.
சரிங்க மேடம், சரிங்க மேடம்.
அதில் எனக்கு ரொம்ப பிடிச்ச குறள் வந்துட்டு, என்னன்றி செய்வாருக்கும் உய்வுண்டாம் உய்வில்லை செய்நன்றி கொன்ற மகற்குன்றாரு.
ம் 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 ம்
யாருக்கு வேணாலும் உங்களுக்கு வந்து ஒரு விடுதலை கிடைக்கும், மன்னிப்பு கிடைக்கும், மோட்சம் கிடைக்கும்.
ம்
ஆனால் செய்த மறந்தவங்களுக்கு அது எதுவுமே கிடைக்காதுன்றாரு.
ஓ ஓ ஓ
அந்த குறள் வந்து என்னை ரொம்ப, நான் இப்போ வரைக்கும் வாழ்வில் வந்து பின்பற்றிட்டு இருக்கிறேன் சார்.
ம் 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 ம்.
இன்னொரு கு குறள் சொல்கிறார். நான் பட்ஜெட் கிச்சன் சொல்கிறதுனால அந்த பொருத்தமான அந்த குறள்.
நிச்சயமா மேடம், சொல்லுங்கள்.
அதாவது அது என்ன சொல்றாருன்னா, ஆகார அளவிட்டதாயினும் கேடு இல்லை ஒருவனுக்கு, போகார அகலா கடைங்கிறாரு.
ஆ ஆ ஓ ஓ ஓ
ஆகார அளவிட்டதாயினும் கேடு இல்லை ஒருவனுக்குன்னா, நீ அதிகமாக சம்பாதிக்கலைனாலும் பரவாயில்லை, ஆகார அளவிட்டதாயினும் கேடு இல்லை ஒருவனுக்கு, போகார அகலா கடை, நீ போற வழியை அடைச்சிடுங்கிறாரு.
ஆ ம் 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 ஓ ஓ
அந்த வருமானம் எந்த வழியா போகுதோ அதை அடை அடை அப்படிங்கிறாரு.
ம் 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 ம்
அதனுடைய அடைய வந்து அந்த
ஓ பரவாயில்ல மேடம், சொல்லுங்கள் சொல்லுங்கள்.
தண்ணி போட்டுக்கிறேன்,
நீங்கள் மோன்ட்டு வாங்க.
அந்த வழியை நீங்க அடைச்சிடுங்கன்றாரு.
ஓ ம்.
அடைச்சிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து வருமானத்துக்குள்ள உங்களால் குடும்பம் நடத்த முடியுங்கிறாரு.
ஓ, அது வருமானம் இல்லாட்டி கூட நீங்கள் வந்து செலவு அதிகமாக பண்ணிடாதீங்க, அந்த செலவு எந்த வழியில் போதோ அதை அடைச்சிருங்கன்னு சொல்கிறாரு இல்லையா?
உங்க ஆமா சார், ஆமா, அதை அடைச்சிடுங்கன்னு சொல்றாரு.
அப்போ நீங்கள் நிம்மதியாக வாழலாம், வருமானத்துக்கு தகுந்த மாதிரி வாழலாம் அப்படின்றத அந்த குறளில் வந்து வள்ளுவர் ஐயா வந்து சொல்லியிருக்கிறார் இல்லையா?
ஆமா சார், ஆமா. இப்போ இப்போ சார் கிரெடிட் கார்டு வாங்கிக்கங்கன்னு சொல்லி ஆஃபீஸ்லேருந்தோ இல்லை வெளியிலேருந்து ஃபோன் வந்துக்கிட்டே இருக்கும்.
சரிங்க மேடம்.
கிரெடிட் கார்டு வாங்கிக்கங்க, கிரெடிட் கார்டு வாங்கிக்கங்கன்ட்டு. நான் வேண்டாம் வேண்டாம்னு சொல்லிகிட்டே இருப்பேன்.
ஆ ஆ ஆ ஆ
ஏன் வேண்டாம் சொல்லிங்க, ரீசன் கேட்குறாங்க.
ஆ ஆ
எனக்கு வேண்டாங்கிறது வந்து என்னோட தனிப்பட்ட முடிவு. ஏன்னா கிரெடிட் கார்டுனால தான் நிறைய பேர் வந்துட்டு அதாவது மீள முடியாமல் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்க.
நிச்சயமா மேடம், நிச்சயமா மேடம், நிச்சயமா.
அதனால நான் வேண்டாம்னு சொல்கிறத வந்து அவங்களால ஏற்றுக்க முடியல.
ஆ ஆ ஆ ஓ ம்
அது இது நம்ம தப்பு செய்கிற மாதிரி இதுக்கு ரீசன் சொல்லுங்கலாம் கேட்குறாங்க. கிரெடிட் கார்டு வந்ததுன்னா தயவுசெய்து வேணான்னு சொல்லிடுங்க.
ஆ ஆ ஆ
ஏன்னா நம்ம அந்த நம்ம கட்டி கட்டி நம்மளால முடியாது. ஒரு நேரம் ரெண்டு மாதம் மூணு மாதம்லாம் முடியும், நாலாவது மாதத்துலேருந்து முடியாது, தள்ளி போயிடும்.
ம் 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 நிச்சயமா மேடம், நிச்சயமா.
ஒரு தடவை தள்ளி போட்டால் வட்டி வட்டிக்கு வட்டி கட்டணும்.
கண்டிப்பாக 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 கண்டிப்பாக.
ஏன்னா வர கா கூடிய சூழ்நிலையில் நம்ம தான் வந்து பட்ஜெட்டுக்குள்ளே குடும்பத்தை நடத்திக்கணும் சார்.
நிச்சயமா மேடம்.
அதுதான் நீங்கள் வந்து கேட்டதுனால சொன்னேன்.
இல்லை, நிச்சயமா சிறப்பாக. ஏன்னா
நீங்கள் தமிழர் புத்தாண்டு அதாவது திருக்குறள் சொல்றீங்கன்னு கேட்டீங்க.
ஆ நிச்சயமா மேடம்,
மற்றபடி அவங்கவுங்க முடிவு தான் எல்லாமே.
நிச்சயமா நிச்சயமா மேடம், நிச்சயமா மேடம்.
என்னுடைய கருத்து நான் சொன்னேன் சார், அவ்வளோதான்.
ரொம்ப அருமையான கருத்தை சொல்லியிருக்கிறீங்க.
ஏன்னா அந்த இன்னைக்கு வந்து எல்லாருக்குமே பெரிய பெரிய, நான் ஒர்க் பண்ணுறேன்னு உங்களுக்கு சொன்னேன் இல்லையா ஏற்கனவே, பெரிய பெரிய விஷயங்கள்லாம் நான் பார்க்குறேன்.
ஆமாம் மேடம், ஆமாம் ஆமாம். ஆ
குடும்பத்தில் நாலு பேர் தற்கொலை பண்ணிக்கிறாங்க, அஞ்சு பேர் தற்கொலை பண்ணிக்கிறாங்களாம் வருது.
நிச்சயமா மேடம், நிச்சயம்.
என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இல்லை சார், வெறும் கடன் தொல்லை தான்.
ஆ ஆ ஆ ஆ.
பாவம் அவங்க வந்து அடைச்சிடலாம்னு வாங்குறது சிறுக சிறுக சேர்ந்து அவங்களுக்கு பெரிய சுமையாக மாறிடுது.
ஆ, ஆ. நிச்சயமா மேடம், நிச்சயமா.
அதனால
அ ரொம்ப அருமையா வந்து நீங்க ஒரு பக்கம் வந்து அ அவுல் பாயாசம் காய்ச்சிட்டே இருந்தா கூட, அதாவது அது செய்முறை பயிற்சி நீங்க செஞ்சுட்டு இருந்தா கூட, அ தமிழ் புத்தாண்டுக்காக நீங்க ரொம்ப திரு திருக்குறளை பற்றிய ஒரு அ விளக்க உரையும் நீங்க சொல்லியிருக்கீங்க.
நான் பொதுவாக யாருக்கும் அட்வைஸ் பண்ணுறதில்ல சார்.
திருக்குறளை பற்றியும்.
ஏன்னா அவங்கவுங்க வாழ்க்கை அவங்கவுங்க வாழுவாங்க, அவங்களுக்கு தெரியும்.
நிச்சயமா மேடம். நிச்சயமா மேடம். நிச்சயமா, நிச்சயமா.
இருந்தாலும் இந்த கடன் தொல்லை பிரச்சனை வந்து என்னை ரொம்ப அந்த நியூஸ்லாம் படிக்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்குது சார் மனசுல.
நிச்சயமா, நிச்சயமா, நிச்சயமா. நம்ம அ நம்ம ந நிறைய செய்திகள படிக்கிறோம், பார்க்குறோம்.
அதனால தான் சார் இது இப்போ வந்து சொல்கிற மாதிரி ஆயிடுச்சு. ஆமாம்
நிறைய செய்திகள்ல வந்து இந்த மாதிரிலாம் வரும்பொழுது ரொம்ப கஷ்டமா தான் இருக்கு.
ஆமாம் சார், ஆமாம்,
இருந்தாலும் வள்ளுவன் அன்னைக்கே சொல்லிட்டாரு. அ வருமானத்துக்கு தகுந்த மாரி வாழ்ந்துக்குங்க.
அவ்வளோதான்.
அ அது செலவு செலவழிக்கிற வழியில கண்டுபிடிச்சு அத அடைச்சிருங்க அப்படின்றாரு. நிம்மதியா உங்களால வாழ முடியும்னு சொல்லியிருக்கிறாரு.
ஆமாம், அதனால தான் சார் நாங்களாம் டெய்லி கணக்கு எழுதுகிறோம் டைரியில்.
Super madam. Super, super, super.
Daily கணக்கு எழுதி வச்சா நம்ம வந்து எவ்வளோ செலவு பண்ணுறோம், எவ்வளோ வந்து இதுக்கு செலவு பண்ணியிருக்கோம், நாளைக்கு என்ன செலவு தவிர்க்கலாம் இதில் அப்படின்னு Plan பண்ணி மறுநாள் அந்த செலவை தவிர்த்துடணும்.
Super madam. Super madam. Super madam, super. ரொம்ப சிறப்பா நீங்க சொன்னீங்க. மேடம், இப்போ மறுபடியும் நம்ம அந்த அவுல் பாயாசத்துக்குள்ள வருவோம். மேடம், இந்த அவுல் பாயாசம் வந்து இப்போ நம்ம பண்ணுறோம்ல, இது வந்து எப்படி மேடம் இப்போ பண்ணுறோன்னா எவ்வளோ நேரம் இது வந்து நம்ம இது?
சொல்லுங்கள். ஆமாம் சார். இதோ பாருங்கள், வெந்துடுச்சு பாருங்கள். நீங்கள் இந்த தமிழ் திருக்குறள்லாம் கேட்டிங்கல்ல, அதெல்லாம் சொல்லிகிட்டே இருந்தேன் பாருங்கள், அதுக்குள்ளே வெந்துடுச்சு பாருங்கள்.
ஆமாம் மேடம். ஓ! Super madam, super madam, super.
அவ்வளோதான் சார், அருமை சார்.
ம்.
இப்போது என்னடா இதுமாதிரிலாம் கேட்குறாரேன்னு நினச்சேன், பார்த்தீங்கன்னா அதுக்குள்ளே இந்த பாயசம் வெந்துடுச்சு.
ஆ. ஆ. ஒருவேளை தமிழ் திருக்குறள், அதாவது வள்ளுவனுடைய வார்த்தையில கேட்டு அது சீக்கிரமே அவுல் பாயாசம் வெந்துருச்சோ?
அப்படிலாம் இல்லை சார், அதோட டைம் நம்ம கொடுத்துட்டோம்.
இல்ல சும்மா ஒரு இதுக்காக சொல்றேன் மேடம்.
நீங்கள் ரொம்ப மிகைப்படுத்தி சொல்கிறீங்கன்னு நினைக்கிறேன்.
<laughs> அப்படிலாம் இல்ல மேடம். சும்மா ஒரு இதா சொல்றேன்.
ஆ ம் ம்
உவமையா சொல்றேன். மேடம், இப்ப இப்ப இந்த அவுல் பாயாசம் பண்ணியிருக்கீங்க இல்லையா? இது வந்து எவ்வளோ நேரம் வச்சு சாப்பிடலாம் மேடம்?
ஆமாம் சார்.
எப்படி மேடம் அது டைம் கெட்டு போகுமா? எப்படி டைம் எதுவும் இருக்கா?
அதான் சார், நாலு பேர் கொடுங்க சரியாயிடும். நீங்களே வச்சு சாப்பிடணும்னு நினச்சிட்டு இருந்தோம்னா அது இருந்துக்கிட்டே தான் இருக்கும்.
ஆ ஓகே. ஆ சரிங்க மேடம்.
நாலு பேர் கொடுத்தீங்கன்னா சரியாயிடும்.
சரி. சரிங்க. ஆ.
தமிழ் புத்தாண்டு இருந்தாங்கன்னு சொல்லி சந்தோஷமாக கொண்டு கொடுங்க.
Super madam. Super, super.
எல்லாரும் அவங்கவுங்க மத இதை நல்லா கொண்டாடுறாங்க இல்லையா, நம்மளும் நம்மளோட இதை நல்லா கொண்டாடணும் சார்.
நிச்சயமா, நிச்சயம். நம்ம மொழிய வந்து நம்ம வந்து இனத்தையும், நம்ம மொழிய என்னைக்கும் விட்டுக் குடுக்கக்கூடாதுன்றீங்க இல்லையா?
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஸோ எல்லாருக்கும் கொடுத்து நம்ம வந்து நம்ம வந்து சந்தோஷமா வந்து இந்த புத்தாண்டை, தமிழ் புத்தாண்டை கொண்டாடணும்னு சொல்றீங்க.
ம் ம் ஆ அவ்வளோதான் சார்.
ரொம்ப நன்றி madam. Lights on YouTube channel நேயர்கள் சார்பாக வந்து பட்ஜெட் கிச்சன் சார்பாக இந்த தமிழ் புத்தாண்டு சிறப்பு நிகழ்ச்சியா வந்து இந்த அவல் பாயாசம் வந்து எப்படி செய்யறத பத்தி ரொம்ப அருமையா வந்து நீங்க செஞ்சு காமிச்சிரு.
அப்புறம் இன்னொரு விஷயம் சார், இதுக்கு நான் போடுறதுக்கு வந்துட்டு பத்து ரூபாய்க்கு தான் நெய் வாங்கினேன், பத்து ரூபாய்க்கு முந்திரி பருப்பு வாங்கினேன்.
சொல்லுங்க மேடம். Super madam.
ஆமாம், தேங்காய் தான் முப்பத்தஞ்சு ரூபா சொன்னேன், ஏலக்காய் ஐம்பது ரூபா சொன்னேன்.
ஆ.
அது தே தேங்காவும் ஏலக்காயும் மற்றதுக்கு பயன்படுத்த வச்சுப்பேன்.
ஆ, ஆ. ஆஹா! ஆ, ஆ.
இதில் போடுறதுக்கு நான் வாங்கினது பத்து ரூபாய்க்கு நெய், பத்து ரூபாய்க்கு முந்திரி பருப்பு, அவ்வளோதான். அதோடு முடிச்சுக்கிட்டேன்.
Super madam. Super madam, super. அதுதான் பட்ஜெட் கிச்சனோட சிறப்புன்னு நான் நினைக்கிறேன்.
ஆமாம், நிறைய நெய் வாங்கிட்டு அது நாலு நாளைக்கு கடந்துக்கிட்டு அப்புறம் எல்லாத்துலேயும் நெய் சேர்த்துக்கிட்டு அதெல்லாம் பண்ண வேண்டாம்.
ஆ. கண்டிப்பா மேடம். நிச்சயமா மேடம், நிச்சயமா.
நெய் வந்து பொங்கலுக்கு சேர்த்தா போதும் சார்.
ஆ. நிச்சயமா, நிச்சயமா. அளவோடு பொருட்கள சேர்த்து வளமோட சத்தா வாழ்வோம்னு சொல்றீங்க இல்லையா?
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ரொம்ப ரொம்ப நன்றி madam. Lights on YouTube channel budget kitchen சார்பாக அ ர நேயர்கள் சார்பாக உங்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் மேடம். அ மீண்டும் வந்து அனைவருக்கும் நேயர்களுக்கு வந்து தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். Thank you madam. Thank you so much madam.
நன்றி சார், நன்றி.